அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடப்பகுதியாக நாம் பார்க்க இருப்பது 11ஆம் வகுப்பின் உரைநடை பகுதி 1 தான் பார்க்க போறோம். ஏற்கனவே இயல் ஒன்றில் அமைந்துள்ள உரைநடை பகுதியான பேச்சு மொழியும் கவிதை மொழியும் பகுதி 1 பார்த்திருக்கோம். அதுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன திருப்புதல் நம்ம பார்த்திடலாம். இந்திரன் அவர்களை பற்றி பார்த்தோம். இந்திரன் அவர்கள் ராசேந்திரன் என்னும் இயற்பெயர் கொண்டவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே போல இவர் வந்து பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் என்ற மொழிபெயர்ப்பு நூலிற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். விருது பெற்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா 2011. இவர் வந்து பன்முக திறமை கொண்டவர் அப்படிங்கிற செய்தியையும் நாம பார்த்தோம். கவிதை அப்படிங்கிறது எளிய நடையில் அமையும் போது அது சாமானிய மக்களையும் எளிதில் சென்றடையும் என்ற கருத்துடைய பாரதியின் அடிப்படையில் பேச்சு மொழியையே கவிதை மொழியா கொண்டு வந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்திரன் அவர்கள் தன்னுடைய கருத்தா இங்க பதிவு செஞ்சிருக்காரு. அவர் வந்து சொல்லும் போது பாத்தீங்கன்னா, அதாவது மொழி என்ற ஒன்றுதான் எனக்கு இந்த உலகத்தை பிரித்து காட்டியது அப்படின்னு சொல்வார். ஏன்னா ஒவ்வொரு பொருளையும் நாம வந்து பெயரிட்டு வகைப்படுத்துவதற்கு மொழி எவ்வளவு இன்றியமையாதது அப்படிங்கிறத தன்னுடைய கருத்தின் மூலமா வலியுறுத்தியிருக்காரு. ஏன்னா அவர் சொல்லும்போது வாளினும் வலிமையானது என்னுடைய மொழி அப்படின்னு சொல்வாரு. அதே போல பேச்சு மொழி திரவ நிலையில் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டோம், எழுத்து மொழி திடநிலையில் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாரு. நேரடி மொழி எது அப்படின்னு சொன்னா பேச்சு மொழியை தான் அவர் குறிப்பிடுறாரு. ஏன் அப்படின்னு சொன்னா பேச்சு மொழி என்பதை கேட்பதற்கு எதிரில் ஒருவர் இருக்க வேண்டும். ஆனா எழுத்து மொழிக்கு அப்படி கிடையாது. நம்ம சொல்ல வந்த கருத்துக்களை எழுத்து நடையில் எழுதும் போது நாம மட்டுமே போதும். ஆனா பேச்சு மொழியை பயன்படுத்துவதற்கு எதிராளி என்ற ஒருவர் தேவை அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் பேச்சு மொழிய நேரடி மொழி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்து பல கவிஞர்களினுடைய உதாரணங்களை இங்க நமக்கு இந்த பகுதியில மேலும் கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி, அதாவது பேச்சு மொழியில் அமைந்த கவிதைகளை எழுதக்கூடிய கவிஞர்களினுடைய கருத்துக்களை இங்க பதிவு செஞ்சிருக்காங்க. அதை பற்றியும் பாக்கிறதுக்கு முன்னாடி இந்திரன் அவர்கள் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது பேச்சு மொழி என்பது மனிதனின் உடலை போர்த்தி இருக்கக்கூடிய தோலை போன்றது, எழுத்து மொழி என்பது நாம் உடுத்தக்கூடிய ஆடை போன்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா விளக்கியிருப்பாரு. அதனுடைய தொடர்ச்சியை பகுதி 2 தற்பொழுது காண இருக்கின்றோம். இப்போ பெருங்கவிஞர்கள் அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இதன் மூலமா பார்க்கலாம். முதல்ல வால்ட் விட்மன் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்த கவிஞர். இவரும் பாத்தீங்கன்னா இதழாளர், கட்டுரையாளர். இவரை சொல்லணும் அப்படின்னு சொன்னா ரொம்ப முக்கியமானது இவரை பத்தினது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புல்லின் இதழ்கள், லீவ்ஸ் ஆஃப் கிராஸ் என்ற நூலை எழுதியவர். இது உலக புகழ்பெற்ற நூல் அப்படிங்கறது சொல்றாரு. அடுத்து இந்த வால்ட் விட்மனுடைய கவிதை ஒன்றையும் நமக்கு இங்கே எடுத்துக்காட்டா கொடுத்திருக்காங்க, எப்படி அவர் கவிதை படைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப முதல்ல பார்க்கலாம் பெருங்கவிஞர்களினுடைய வாய்மொழி. பேச்சு மொழியை கவிதையில் பயன்படுத்துபவர்களில் மூன்று வகையினர். இந்த பேச்சு மொழியை அப்படியே எப்படி கவிதையா கொண்டு வராங்க அப்படிங்கிறத மூன்று வகைப்படுத்தி சொல்ல வர்றாரு. அதுல முதல் வகையினர் யாரை போன்றவர்கள்னா வால்ட் விட்மனை போன்றவர்கள். இவர்களுடைய கவிதைகளில் எந்த ஒரு சொல்லுமே மற்றொரு சொல்லை விட முக்கியமானதாக இருப்பதில்லை. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு கவிதையில் எழுதக்கூடிய சொற்கள்ல இந்த சொல் தான் சிறந்தது, இந்த சொல் தான் சிறந்தது இல்லை அப்படின்னு நம்ம எதையுமே சொல்ல முடியாது. அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. ஏன்னா எந்த ஒரு சொற்களும் மற்றொரு சொற்களை விட முக்கியமானதாகி விடுவதில்லை, உயர்வு தாழ்வே கிடையாது, எல்லா சொற்களும் ஒரே மாதிரியானவைதான் அப்படின்னு சொல்ல வர்றாரு. எழுத்துக்கள் எப்படி சொற்களில் கரைந்து போகின்றனவோ அது போன்று சொற்கள் கவிதைகளில் கரைந்து போவதில்லை. இப்போ ஒரு வார்த்தையை பாக்குறோம், அங்க பல்வேறு எழுத்துக்கள் சேர்ந்துதான் ஒரு வார்த்தை உருவாகுது, பல எழுத்துக்கள் சேர்ந்து இல்லையா? இப்ப இந்த எழுத்து நமக்கு தனியா தெரியும் போது அதுவே நான்கு எழுத்துக்கள் சேர்ந்து என்னவாகுது, வார்த்தையாகி விடுகிறது. அதை தான் இங்க சொல்ல வர்றாரு. எழுத்துக்கள் சொற்கள்ல கரைந்துடும், ஆனா சொற்கள் வந்து கவிதைகளில் கரைந்து போவதில்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இவற்றில் சொற்கள் தங்களுக்கு தாங்களே பேசிக்கொள்வதில்லை. கவிதைகள் இறுக்கி சுற்றப்பட்ட கம்பிச் சுருளை போன்று அல்லாமல். இப்போ ஒரு வரையறையை வச்சுக்கிட்டு இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது, இப்ப உதாரணத்துக்கு மரபு கவிதைகளை கூட அப்படி அவருடைய கருத்துல சொல்ல வரார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, தான் சொல்ல வந்த கருத்தை கவிஞன் இயல்பாக வெளிப்படுத்தாமல் சில சட்டதிட்டங்களோடு வெளிப்படுத்தும் போது அவனுடைய ஆன்மநேய கருத்தை முழுமையா வெளியில சொல்ல முடியாது. அவன் மனசளவுல என்ன நினைக்கிறானோ அந்த கருத்தை வெளிப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்ல வராங்க. அதனால அது எப்படி இருக்கும்னா, இறுக்கி சுற்றப்பட்ட கம்பிச்சுருளை போன்று இருக்குமா. அந்த மாதிரி இல்லாமல் எளிமையாக எல்லோருக்கும் புரியும் வகையில் அதான் சொல்ல வராங்க. அதாவது பேச்சு மொழிக்கே உரிய தளர்வோடு கட்டப்பட்டவைதான். இதில் பல நேரங்களில் கவிதை என்பது நடனமாடிக் கொண்டிருப்பவன் அவ்வப்போது நடப்பதற்கு தாவி விடுவது போல வெறுமனே ஒரு பேச்சு என்ற நிலைக்கும் நழுவி விடும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அதாவது கவிதை என்பது இறுக்கி சுற்றப்பட்ட கம்பிச்சுருளை போன்று அல்லாமல் தளர்வோடு கூடிய, அதாவது எளிமையான கருத்துக்களோடு எல்லோருக்கும் சென்று சேரும் வகையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல இப்ப இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா வால்ட் விட்மன் அவர்கள். இவர் எந்த நாட்டை சேர்ந்த கவிஞர்? அமெரிக்காவை சேர்ந்த கவிஞர். இவருடைய புகழ்பெற்ற நூல் எது அப்படின்னு கேட்டா புல்லின் இதழ்கள்.
அடுத்து இவர் வந்து புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். ஒரு மதிப்பெண் வினாக்கள்ல நமக்கு இதுல எது வேணாலும் கேட்கலாம். பாருங்க, அமெரிக்காவை சார்ந்த வால்ட் விட்மன் அவர்கள் கவிஞர், இதழாளர், கட்டுரையாளர், புதுக்கவிதை இயக்கத்தை தோற்றுவித்தவர். இவருடைய புல்லின் இதழ்கள் என்ற நூல் உலக புகழ் பெற்றது. இதுல ஒரு மதிப்பெண் வினா எப்படி வேணாலும் நாம கேட்கலாம். அடுத்து கீழே பாத்தீங்கன்னா அவருடைய கவிதை கொடுத்திருக்காங்க. ரொம்ப யதார்த்தமா இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த கவிதை. அப்படியே ஆழ்ந்து படிச்சோம் அப்படின்னு சொன்னா அதனுடைய இனிமை நமக்கு புரியுற மாதிரி இருக்கும். பாருங்க, அப்படியே கனவொன்று நான் கண்டேன், உலகெல்லாம் திரண்டு வந்து ஒரு சேர தாக்கினாலும் தோற்காத பெருநகரம் ஒன்று கண்டேன், நண்பர்கள் நகரம் என்றொரு புது நகரம் வந்தது என் கனவில். அதாவது நண்பர்கள் நகரம் என்றொரு புது நகரம் வந்தது என் கனவில். அன்பை விட பெரிதென்று ஒன்றும் அந்நகரில் இல்லை. நட்பினுடைய ஆழத்தையும் அதனுடைய அன்பினையும் வெளிப்படுத்துறாரு. அன்பை விட பெரிதானது அங்க எதுவுமே இல்லை. அன்பின் வழித்தடத்தில் மற்றதெல்லாம் சென்றன அதன் பின்னே. எந்நேரமும் மாந்தர் செய்வது எதுவென்றாலும் அன்பேதான் தெரிந்தது அங்கே அவற்றில் எல்லாம். அங்க அன்பு ஒண்ணுதான் பிரதானமா இருந்தது. எங்க அந்த அதாவது நண்பர்கள் என்ற அந்த புது நகரத்தில் அன்பு மட்டும்தான் அடிப்படை. பணமோ பொருளாதாரமோ அங்கு எதுவுமே முன்வரவில்லை. அவையெல்லாம் அந்த அன்பிற்கு பின்தான் இருந்தது. எந்நேரமும் மாந்தர் செய்வது எதுவென்றாலும் அன்பேதான் தெரிந்தது அங்கே அவற்றில் எல்லாம். மக்கள் தோற்றத்திலும் அன்பே, அன்பேதான் அவர் மொழியும். ரொம்ப அருமையா அந்த நட்பு, நட்பிற்குள் இருக்கக்கூடிய அன்பின் ஆழம் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அடுத்து நாம பார்க்க போறது கவிஞர் மல்லார்மே. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவருடைய முழு பேர் சொல்லும் போது ஸ்டெஃபான் மல்லார்மே அப்படின்னு சொல்லுவோம். ஸ்டெஃபான் மல்லார்மே அவர்கள் பாத்தீங்கன்னா பிரெஞ்சு நாட்டை சார்ந்தவர். இவரோட கவிதை ஒண்ணும் அழகா கொடுத்திருப்பாங்க. அதாவது மாலுமிகளை பற்றி சொல்லக்கூடிய கவிதையா அவரது ரொம்ப அழகா இருக்கு. இப்போ கவிஞர் மல்லார்மே போன்றவர்கள் இரண்டாம் வகையினர். வால்ட் விட்மன் வந்து முதல் வகை, அதாவது இந்த கவிதை எளிய நடையில் எழுதக்கூடியவர்களை மூணு வகையா பிரிச்சாங்க இல்லையா, அதுல இரண்டாம் வகையை சார்ந்தவர் மல்லார்மே. இவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். கவிஞர் மல்லார்மே போன்றவர்கள் இரண்டாம் வகையினர். இவர்களுடைய பேச்சு எதிராளியை விழித்து பேசுவது போன்று அன்று. ஏன்னா எதிரில் இருக்கிறவர் கூப்பிட்டு நிறுத்தி வச்சு அவங்க கேட்கிற மாதிரியான கவிதைகள் இவரோடது கிடையாது. எப்படி அவரு சொல்லும் போது பாருங்க, மின்சார ரயிலின் நெருக்கத்தில் படியில் தொங்கிக் கொண்டு போகிற போது வெளியில் பறந்து கிடக்கும் தனிமையை சாட்சியாக வைத்து தங்களுக்கு தாங்களே என்ன பண்றது, உதடு பிரித்து பேசிக்கொள்ளும் வகை. இது ரெண்டாவது வகை.
அவர் விட்மன் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப அந்த இறுக்கி சுற்றப்பட்ட கம்பிச்சுருள் போல் இல்லாம தளர்வோடு கூடிய வார்த்தைகளா, அதாவது தளர்வோடு கூடியதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. இவர் என்ன சொல்றாரு, ஒரு மின்சார ரயில்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கும் போது அப்படியே அந்த காற்று வீசக்கூடிய காற்றின் இதில் வெளியில் அப்படியே தனக்கு தானே பேசிக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த கவிதை அமையணும் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, அதாவது பரந்து கிடக்கும் தனிமையை சாட்சியாக வைத்து தங்களுக்கு தாங்களே உதடு பிரித்து பேசிக்கொள்ளும் வகை இது. இவர்களுடைய கவிதைகளில் பேச்சு என்பது மூடிய நிலையில் செயல்படுகிறது. தனிப்பட்ட ஒவ்வொரு சொல்லும் பிரிதொன்றை பேசுவதோடு மட்டுமல்லாமல் தன்னையே பேசிக்கொள்கிறது. குறியீடுகளின் கூட்டம் ஒரு முனையிலும் மொழி மறுமுனையிலும் இருக்கையில் கவிதையின் பேச்சு இடையில் இருக்கும் வெளியில் புழங்குகின்றது. அதாவது நமக்கு தோன்றிய கருத்துக்களை நமக்கு நாமே சொல்லிக் கொள்கின்ற வகையில் அமைகின்றது அப்படின்னு அமைகின்ற வகையில் எழுதக்கூடியவர்கள் யார் அப்படின்னா இந்த மல்லார்மே போன்ற கவிஞர்கள். இப்ப இதுக்கும் அவருடைய ஒரு படத்தையும் அவர் எழுதின ஒரு கவிதையும் நமக்கு கொடுத்திருக்காங்க பாருங்க. ஸ்டெஃபான் மல்லார்மே இவர் வந்து பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர், ஆங்கில ஆசிரியராக பணியாற்றியவர். இவரை புரிந்து கொள்வதன் மூலமே குறியீட்டியத்தையும் புரிந்து கொள்ள முடியும். அடையாளப்படுத்துறாரு பாருங்க. இதுவும் ஒரு மதிப்பெண் வேணாலும் நமக்கு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவருடைய கவிதையை பார்க்கலாம் பாருங்க. புத்தகங்களிலெல்லாம் படித்து விட்டேன், நான் தப்பி போகத்தான் வேண்டும் அங்கே. ஆனால் உடலோ சோகத்தில், வானுக்கும் முன்பின் தெரியாத கடல் நுரைக்கும் இடையே மயக்கத்தில் பறவைகள் பறப்பதை உணர்கிறேன். என் கண்களில் பிரதிபலிக்கும் பழைய பூங்காக்களோ எழுதப்படாத தாளின் தூய வெண்மையின் மீது என் விளக்கிலிருந்து வீசும் பயனற்ற ஒளியோ, தன் குழந்தைக்கு பாலூட்டும் அவ்விளம் பெண்ணோ, எதுவும் தடுக்காது கடல் நீரில் நனையும் இந்நெஞ்சை நான் கிளம்பிச் செல்வேன். பாய்மரங்களை தூக்கி எறிந்து விட்டிருக்கும் நீராவி கப்பலே, புறப்படு தொலைதேச இயற்கையை நோக்கி. இரக்கமற்ற எதிர்பார்ப்புகளில் மனமுடைந்து ஆடும் கைக்குட்டைகளின் மகத்தான வழியனுப்பலை இன்னும் நம்பிக்கொண்டிருப்பது வேதனை. அதோ பாய்மரமின்றி போய்ச் சேர தீவுகளின்றி மூழ்கிவிட்ட கப்பல்களின் மேல் சாய்ந்து புயலை அழைக்கும் பாய்மரங்கள் தாமே அவை. ஆனால் இதோ கேள் என் நெஞ்சே மாலுமிகளின் பாடலை. அதாவது ஒரு கடல் பயணத்தையே தன்னுடைய வாழ்க்கையாக தொழிலாக செய்யக்கூடிய ஒரு மாலுமியினுடைய மன கருத்துக்களை ரொம்ப அருமையா சொல்லியிருக்கிறாரு. இப்போ இந்த இது பார்த்தா அவருடைய மத்த உணர்வுகளையும் சொல்லக்கூடிய வகையில இருக்கும். இப்போ மாலுமி அவரே அவருக்கு பேசிக்கொள்கின்ற வகையில் எழுதப்பட்டதுதான் இந்த கவிதை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, குறியீட்டு கவிதை என்பது பொருளை பதிவு செய்வது கிடையாது, நினைவு கூறத்தக்க தருணங்களை பதிவு செய்வதாகும். ஏன்னா ஒரு அடையாளத்தை சொல்றதோட தன்னுடைய நினைவுகளை, தன் மனதில் தேக்கி வைத்திருக்கக்கூடிய நினைவுகளை வெளிப்படுத்துவதாக இருப்பதுதான் இவ்வகை கவிதைகள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மூன்றாவது வகையினர், இவங்க பாப்லோ நெரூடாவை பத்தி சொல்றாங்க. அதாவது பாப்லோ நெரூடா போன்றவர்கள் தான் இந்த மூன்றாம் வகையினரை சார்ந்தவர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பானிஷ் மொழி கவிஞர். இவரை பற்றிய புகைப்படமும் குறிப்பு நமக்கு இருக்கு. இவர் வந்து தென் அமெரிக்காவில் உள்ள சிலி நாட்டில் பிறந்தவர். லத்தீன் அமெரிக்காவினுடைய மிகச்சிறந்த கவிஞர். இவர் தன்னுடைய கவிதைகளுக்காக 1971ஆம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர். இது நல்லா நினைவுல வச்சுக்கணும் நாம. தென் அமெரிக்காவை சார்ந்தவர், அதாவது தென் அமெரிக்காவை சார்ந்த சிலி நாட்டில் பிறந்தவர் தான் பாப்லோ நெருடா. இப்போ உங்களுக்கு இந்த இவர்களை பற்றிய காணொளி பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம தீக்ஷா ஆப்ல போனீங்கன்னா இந்த கருத்துக்கள் எல்லாம் அதாவது காணொலியாக உங்களுக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இல்ல அப்படின்னு சொன்னா இந்த பாடப்பகுதியினுடைய முன்னாடி இருக்கக்கூடிய பார்கோட செல்லுல ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு காணொலியா வரும், பார்க்கலாம் நீங்க. கவனிங்க. மூன்றாவது வகையினர் ஸ்பானிஷ் மொழி கவிஞராகிய பாப்லோ நெரூடா போன்றவர்கள். ஒரு கவிதை ஒரு பொருளை பற்றியது என்று தோன்றினாலும் அது அப்பொருளை பற்றியது அன்று, அது வாழ்க்கையின் வடிவமற்ற தன்மையை பற்றி பேசுகிறது. ஒரு வடிவம் கொள்ளுதல் என்பதை நோக்கி வாழ்க்கை தொடர்ந்து முயல்கின்ற போது அது இந்த முயற்சியில் ஒருபோதும் வெற்றி கொள்வதில்லை. இது போன்ற கவிதை எவ்வித முன்கூட்டிய திட்டமோ ஒழுங்கமைதியோ இன்றி ஒன்றை சுட்டுவது போல காட்டி உடனே எதையும் சுட்டாமல் முடிந்து போகிறது. அறியப்பட்டிராததை நோக்கி நகர்கின்ற அதே நேரத்தில் நெரூடாவின் கவிதை விரிந்ததாகவும் மையத்தை நோக்கி நகர்வதாகவும் இருக்கின்றது. கொஞ்சம் வித்தியாசமானதுதான். இப்போ சில கவிதைகள் படிக்கும்போது பாத்தீங்கன்னா கவிஞர் என்ன சொல்ல வராரு, எந்த கருத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்து அந்த கவிதை வேறொன்றை பற்றி விளக்குற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். அந்த மாதிரியான கவிதைகள் சிலது. ஏன்னா இப்ப ஆங்கில கவிஞர்களினுடைய கவிதைகளை எல்லாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும். நிறைய கவிதைகள் புதினங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா தற்காலத்துல இந்த போக்கு அதிகமா இருக்கு. என்ன அப்படின்னா நிறைய முடிவுகளை வந்து வாசகர்களினுடைய மனப்போக்கின்படியே விட்டுறாங்க. அதாவது ஒவ்வொரு வாசகனும் ஒவ்வொரு ரசிகனும் எப்படி அந்த கவிதையை படித்து தன்னுடைய மனதிற்கு கொண்டு போகிறானோ அதற்கு அப்படியே வடிவம் கொடுத்து கொள்ளும் வகையிலும் சில கவிதைகள் அமைகின்றது. இப்போ பாப்லோ நெருடா இவர் தான். இவர் வந்து தென் அமெரிக்காவில் உள்ள சிலி நாட்டில் பிறந்தவர். லத்தீன் அமெரிக்காவினுடைய மிகச்சிறந்த கவிஞர். இவர் வந்து 1971ஆம் ஆண்டு இவருடைய கவிதைகளுக்காக இலக்கியத்திற்கான நோபல் பரிசினை பெற்றவர். அவருடைய கவிதை ஒண்ணு நமக்கு கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. நம்ம எதை நோக்கி செல்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையில இந்த கவிதை வருது. எத்தனை பெயர்கள் திங்கட்கிழமைகள் செவ்வாய்க்கிழமைகளுடனும் ஆண்டு முழுவதுடன் வாரமும் சிக்கிக் கொண்டுள்ளன. ஒரு நாள் நாட்கள் சேர்ந்து வாரமாகுது, வாரம் சேர்ந்து மாதங்கள் ஆகின்றன, மாதங்கள் வருடமாகுது. இப்படி எல்லாம் போயிட்டே இருக்கு. களைத்து போன உம் கத்தரிக்கோலால் காலத்தை வெட்ட முடியாது. அதாவது நடந்துட்டு இருக்கிற எதையும் நம்மால என்ன பண்ண முடியறது இல்லை. அதாவது போகின்ற காலத்தை தடுத்து நிறுத்தவும் முடியாது. அதே போல வரக்கூடிய காலத்தை நம்மால எதுவும் செய்ய முடியாது. அததான் சொல்றார், காலத்தை வெட்ட முடியாது. பகலின் பெயர்கள் அனைத்தையும் இரவின் நீர் அழைக்கின்றது. ஒரு பகல் போனா அடுத்த இரவு, இரவு முடிஞ்சதும் அடுத்த பகல், இப்படியே போயிட்டு இருக்குது. இரவில் நான் உறங்குகையில் என்னை என்னவென்று அழைக்கின்றனர் அல்லது என்னவென்று அழைப்பதில்லை. தூங்கும்போது நான் நானாக இல்லையெனில் விழித்தெழுந்த பின் நான் யார்? இப்போ நம்ம எதையோ நோக்கி போயிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளையும் எதையோ ஒண்ணு நோக்கி ஓடிட்டு இருக்கோம். ஆனா கடைசியாக யோசிச்சு பார்த்தோம்னா நாம் யார், நம்முடைய பணி என்ன, என்ன செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத முழுமையா நம்மால புரிந்து கொள்ள முடிவதில்லை. அததான் நம்ம எதை நோக்கி செல்கின்றோம், நமக்கு பேர் என்ன. இப்ப மூச்சு இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு வைக்கப்பட்ட பெயர் சொல்லப்படும். இந்த மூச்சு நின்று போனா நமக்கு பேரே வேற, அடுத்த நிமிஷமே நம்மள வேற மாதிரி சொல்லிடுவாங்க. இதுதான் யதார்த்தம். அந்த மாதிரியான கருத்துக்களை வலியுறுத்துவதாக இவருடைய கவிதைகள் இருக்கு. இப்போ ஒவ்வொரு மொழியிலுமே தோன்றும் கவிதைத்துவ வெளிப்பாடுகளை ஒன்றாக வைத்து நோக்கும்போது கவிதைகள் கேட்போரால் வாசகர்களால் உள்வாங்கப்பட்டு ரசிக்கப்பெறும் முறையில் காலத்துக்கு காலம் அழுத்த வேறுபாடுகள் ஏற்படுவது வழக்கம். உண்மைதான், கவிஞர்களும் மாறுபடுகிறார்கள், எழுதக்கூடிய கவிதைகளினுடைய கருத்துக்களுமே மாறுபடுது. கவிதை என்பது யாது? அது எவற்றை பற்றி பேசுதல் வேண்டும்? எப்பொழுது என் நிலையில் ஒரு கவிதையாக்கம் கவர்ச்சிகரமான கவிதையாக அமையும் என்பன பற்றி அவற்றின் ஆக்கத்தில் ஈடுபடுவோருடைய கருத்து நிலைப்பாடுகள் தான் கவிதை. ஏன்னா காலத்துக்கு காலம் மாறுபடுது. கவிஞன் வாழக்கூடிய தன்னுடைய சூழ்நிலையை மையப்படுத்தி தான் ஒரு கவிதையை, ஒரு படைப்பை உருவாக்குறான். அப்ப அது காலத்திற்கு ஏற்ப மாற்றங்களை கொண்டுகிட்டே தான் இருக்கு. அடுத்து கவிதை என்ன, இப்போ இதுல பார்க்கும்போது ஆக்கத்தில் ஈடுபடுவோருடைய கருத்து நிலைப்பாடுகள் கவிதை கவிதை என கொள்ளப்படுவதற்கான எடுத்துக்கூறல் முறைமைகள் ஆகியன யாவும் ஒருங்கு சேர்க்கின்ற பொழுதுதான் மேலே கூறிய கவிதத்துவ உணர்வு செவ்வியலிலே மாற்றம் தெரிய வருகிறது. இப்போ கவிஞன் தான் சொல்ல வந்த கருத்து, தான் வாழக்கூடிய சூழல், இவற்றையெல்லாம் மையப்படுத்தி அதை ஒரு கவிதையாக முறைமைப்படுத்தி கொண்டு வந்து அதை வாசகனிடம் சேர்க்கின்றான் அப்படிங்கிறத தமிழின் கவிதையியல் நூல்ல கா. சிவதம்பி அவர்கள் ஒரு கருத்தை, தன்னோட கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இப்போ கடைசியாக இந்திரன் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு இது பார்க்கலாம். கவிதை என்பது எது என்ற இந்த கேள்விக்கு எனக்கும் தற்சமயம் கிடைக்கும் விடை இதுதான். எது சொல்றாரு பாருங்க. கவிதை என்பது ஒரு பொருள் அன்று, அது மொழிக்குள் உலகையும் உலகிற்குள் மொழியையும் முழுவதுமாக நுழைத்து விடுவதற்காக முயலும் தொடர்ந்த ஒரு படைப்பு செயல்பாடு. ஏன்னா இப்போ ஒரு கவிஞன் எந்த காலகட்டத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லி அவனுடைய மொழி நடையை வச்சு நம்ம சொல்லிடலாம். ஏன்னா அவன் வாழக்கூடிய காலகட்டத்தினுடைய பண்பாடு, நாகரிகம் எல்லாத்தையும் அவனுடைய படைப்புகள்ல வெளிப்படுத்துவான். அதை வைத்து நம்ம புரிந்து கொள்ள முடியும். கவிதை என்பதே மொழிதான். கவிதைக்குள் உலவும் மொழியின் தர்க்கம் கவிதைக்கான உலகத்தை கட்டி எழுப்புகிறது. எனவே எத்தகைய மொழியை நாம் பயன்படுத்துகின்றோமோ அதன் குணாம்சங்களையும் பேச்சு வழக்குகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டியது கவிஞனுடைய கடமையாகிறது. ஏன்னா ஒரு கவிதைக்கு மொழி என்பது ரொம்ப அவசியம். மொழிதான் அந்த படைப்பை வாசகனிடம் கொண்டு சேர்க்கின்றது. இப்ப தற்காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்தந்த பகுதிக்குரிய கவிஞர்கள், இப்ப திருநெல்வேலி மொழி பேசக்கூடிய, அதாவது திருநெல்வேலி கவிஞன்னா அந்த திருநெல்வேலியில் பேசக்கூடிய வழக்கு மொழியையே அப்படியே சிறுகதையாவோ புதினமாகவோ படைப்பாங்க. அப்போ அதை பார்க்கும்போது அந்த பகுதி மக்களுக்கு இது நம்முடைய வழக்கு மொழி அப்படின்னு சொல்லி அதுல ஒரு ஈடுபாடு வரும். இந்த மாதிரி படைப்புகள் எல்லாம் இப்ப அதிகமாயிட்டு வருது. அதாவது முழுமையான மொழியாக எழுத்து மொழியாக எழுதுவதை காட்டிலும் நாம் பேசக்கூடிய பேச்சு மொழியாக ஒரு படைப்பு உருவாகும் போது அது தனித்துவம் பெறுகின்றது. அப்போ அப்படி தனித்துவம் பெறுகின்ற அந்த கவிதைக்கு அடிப்படையாக அமைவது எது அப்படின்னு பார்த்தோம்னா மொழிதான் அப்படிங்கிற கருத்தை இந்த பாடப்பகுதியில கவிஞர் நமக்கு வலியுறுத்தி சொல்றாரு. இந்த பாடப்பகுதி இத்துடன் நமக்கு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.